மக்களே வணக்கம். அடங்க மறு அத்துமீறுங்கிற கணக்கா பாகிஸ்தான் தொடர்ந்து நம்ம மேல ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் ஃபைட்டர் ஜெட் விமானங்களையும் வச்சு நம்ம மேல தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதல்களை எல்லாம் நம்முடைய இந்திய ராணுவம் திமிரியலு திருப்பி அடிங்கிற கணக்கா தடுத்து நிறுத்தினாங்க. அது எந்த மாதிரியான வகையான போரா இது இருந்திருக்கும்? பாகிஸ்தான் ஏவுன ட்ரோன் அது சைனாவோடது, அதே மாதிரி இஸ்லாமிய நாடான துருக்கியோடது. இந்த பாகிஸ்தான் ஏவுன இந்த ட்ரோன்களை எல்லாம் S-400, அதை வந்து சுதர்சன் சக்ரா அப்படின்னு சொல்றோம், ரஷ்யாவுடைய தயாரிப்பு. அதை நாம எடுத்து மேம்படுத்தி இருக்கிறோம். அந்த S-400 இந்த அமைப்பு வச்சுதான் நம்ம தடுத்திருக்கிறோம். அது போக இஸ்ரேலோட ஸ்பைடர் இந்த தடுப்பு அமைப்பு மூலமா நம்ம தடுத்திருக்கிறோம். இதே மாதிரி பாகிஸ்தானோட ஏவுகணைகள், அது பாகிஸ்தானோடதா இருக்கலாம், சீனாவோடதா இருக்கலாம், துருக்கியோடதா இருக்கலாம். இந்த மாதிரியான ஏவுகணைகளை இதே நம்ம வான் தடுப்பு அமைப்புகள் மூலமா தான் தடுத்தோம். என்னடா அது வான் தடுப்பு அமைப்பு இஸ்ரேலையும் ரஷ்யாவையும் சார்ந்துதான் நம்ம இந்தியா இருக்கா, அது தவிர வேற நமக்கு எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லைங்க. இந்தியாவுடைய வான் தடுப்பு அமைப்பு ஏராளம். ஏவுகணை வந்து அதை தடுக்கிறதுக்காக நம்ம ஆகாஷ், அதே மாதிரி பிரலஸ், அதே மாதிரி MR, MQ இந்த ரகங்களான தடுப்பு அமைப்புகள் நாம இந்தியாவிலேயே தயாரிச்சு வச்சிருக்கோம். இவங்களுடைய ட்ரோன், சீனாவுடைய கொள்ளுப்பட்டாசு, இந்த டர்க்கியுடைய கொள்ளுப்பட்டாசு, இதையெல்லாம் சாதாரண அமைப்புகளை வச்சு நம்ம தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். நம்முடைய இந்திய ராணுவம் பெரிய வேலையை செஞ்சிருக்கிறாங்க. நம்முடைய பாரதம் சைனாவுக்கு சொல்லக்கூடிய விஷயமாகட்டும், துருக்கிக்கு சொல்லக்கூடிய விஷயமாகட்டும், உங்களுடைய மேம்படுத்தப்பட்ட எந்த ஒரு ஆயுதமா இருந்தாலும் அந்த ஆயுதத்தை நாங்க சர்வசாதாரண முறியடிப்போம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அடங்க மறு அத்துமீறுன்னு நம்முடைய இராணுவ நிலைகள் மீதும் நம்முடைய பொதுமக்கள் மீதும் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதல் ஆகட்டும், வான்வழி தாக்குதல் ஆகட்டும், இந்த தாக்குதல்களை எல்லாம் நம்முடைய வான் அமைப்பு பாதுகாப்பு அமைப்பு மூலமா வெற்றிகரமா முறியடிச்சிருக்கிறோம். அசாத்திய திறமையை வெளிப்படுத்திய நம்முடைய இராணுவத்திற்கு Hindu Munnani சார்பில் மனமாற பாராட்டுகளை தெரிவிச்சு.